Top News.
சென்னையை சேர்ந்த பிரபல கார் பந்தய வீரர் அஸ்வின் சுந்தர், அவரது மனைவி நிவேதாவும் இன்று அதிகாலை சென்னை பட்டினப்பாக்கம் அருகே தனது BMW காரில் மனைவியுடன் சென்று கொண்டிருந்தார். அப்போது அஸ்வின் கட்டுப்பாட்டை இழந்த கார் அங்கிருந்து மரத்தின் மீது பயங்கரமாக மோதியது. மோதிய வேகத்தில் கார் தீப்பிடித்து எரியத் தொடங்கியது. தீ வேகமாக கார் முழுவதும் பரவத் தொடங்கியது. இவ்விபத்து குறித்து தகவலின் பேரில் திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் ஆகிய தீயணைப்பு வாகனங்களில் வந்த வீரர்கள் போராடி தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தனர். தீ அணைக்கப்பட்ட பின்னரே அஸ்வினும் அவரது மனைவியும் சம்பவ இடத்திலேயே இறந்திருப்பது தெரியவந்தது. அஸ்வின் 2003-ல் இருந்து 2013-ஆம் ஆண்டு வரை பல்வேறு கார் பந்தய போட்டிகளில் சாதனை புரிந்துள்ளார். சமீபத்தில் நடந்த பார்முலா கார் பந்தய போட்டியில் சாம்பியன்ஷிப் பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சம்பவம் அந்த சுற்று வட்டாரத்தில் மிகுந்த சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.